அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ ஒரு குட்டி மினி விலாக் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இது வந்து பீஃப் கப்ஸா. பீஃப் கப்ஸா ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் பீஃபை சேர்த்துக்குவோம். பீஃபை சேர்த்து நான் 3/4 கிலோ சேர்த்துருக்கேன். அதுக்கு தேவையான உப்பு சேர்த்து 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஒரு தக்காளி, நான் 2 வெங்காயம், பெரிய வெங்காயம், 5 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு மூடி தேவையான அளவு தண்ணி சேர்த்து மூடி போட்டு மூடி 5 விசில் வரட்டும் பார்க்கலாம். அப்புறம் பாருங்கள், அதுக்கு கப்சாவுக்கு தேவையான வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அது வந்து ஒரு 2 பெரிய வெங்காயமாக ஒரு 4 வெங்காயம், 5 பச்சை மிளகா, 6 பச்சை மிளகா வச்சுருக்கேன். ஒரு கேப்சிகம், 10 பல் பூண்டு வச்சுருக்கேன். லெமன் வச்சுருக்கேன். கேரட்டை துருவி வச்சுருக்கேன். 1/4 கிலோ கேரட்டை துருவி வச்சுருக்கேன். 50 கிராம் திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இந்த கப்சா செய்கிறதுக்காக. இப்போ அடுப்பில் ஒரு சட்டி எடுத்து வச்சுருவோம். பாஸ்மதி ரைஸ் எடுத்து நான் 3/4 கிலோ எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன் வாஷ் பண்ணிவிட்டு. இப்போ இது சட்னி அரைக்கிறக்காக நான் பெரிய தக்காளி 2 தக்காளியும் 3 பச்சை மிளகா உப்பு சேர்த்து இதை அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுக்குவோம் ரைஸோடு சேர்த்து சாப்பிட்றதுக்காக. இப்போ ரைஸ் குக்கரில் தண்ணி வச்சு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு காயட்டும், தண்ணி காயட்டும். இப்போ ஒரு சட்டி எடுத்து அதில் நெய், நிறையா நெய் சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒரு 150 மில்லி சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து அதில் 2 பட்டை நல்லா போட்டு பொரிய விட்டுருக்கேன். அது பொரிய விட்டு வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். அதோட பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ பீஃப் நல்லா வெந்துருச்சு. வெந்ததை எடுத்து தனியாக வச்சுட்டு சூப்பை தனியாக வச்சுக்கிடுவோம். இப்போ தண்ணி கொதிச்சு வச்சு அதில் அரிசியை சேர்த்து லெமன் புழிஞ்சு விட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெயை சேர்த்து மூடி போட்டு மூடிக்குவோம். இப்போ பாருங்கள், சூப்பை தனியாக ஒரு பவுலில் சேர்த்தாச்சு. இந்த வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதோட இந்த கேரட்டையும் சேர்த்துக்குவோம். கேரட்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இந்த பீஃபோட ஸ்பைசியாக சாப்பிட்றதுக்காக ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு பிரட்டி வச்சுக்குவோம். இப்போ இந்த வெங்காயத்தோட கேரட்டோடவும் 5 பச்சை மிளகா, திராட்சை எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். ஒரு பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக 5-6 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா பிரட்டி விட்டு வதங்க விட்டுக்குருவோம். ஒரு சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அந்த மிளகாத்தூள் போட்டு பிரட்டி வச்ச பீஃபை இந்த எண்ணெயிலேயே பொரிச்சுக்கிடுவோம். இந்த எண்ணெயில் பொரியட்டும் இந்த பீஃபு. இப்போ பாருங்கள், ரைஸ் நல்லா வெந்து வந்துருச்சு. 70% வந்துருச்சு. இந்த ரைஸை வடித்து ஒரு ஓரமாக வச்சுக்குவோம். இப்போ இந்த வெங்காயம், திராட்சை, கேரட் எல்லாம் வெந்து வதங்கி நல்லா வந்துருச்சு. இப்போ இதில் கேப்சிகத்தை சேர்த்துக்குவோம். கேப்சிகத்தை சேர்த்து ஒரு 2 கிண்டு கிண்டி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சு லேயர் போடுறதா எடுத்து வச்சுருவோம். இப்போ பீஃப் எல்லாமே நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், லேயர் போட்டு மேலே இங்கே அந்த வெங்காயத்தையும் நான் வதக்குனதையும் போட்டு வச்சாச்சு. மறுபடியும் அது மேலே ரைஸ் போட்டு மேலே அந்த வெங்காயத்தை வச்சு இதாச்சு. அதோட பீஃப் வெந்துருச்சு இல்லையா, அந்த பீஃபையும் எடுத்து மேலே வச்சு ரோஸ் வாட்டர் ஒரு ஸ்பூனும் இந்த மல்லித்தழையும் அதில் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு சுட்டியை வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய்யோடு சேர்த்துக்கலாம். சாக்கோல் வச்சு புகை போட்டு மூடி தம் போட்டாச்சு. தம் போட்டு தம்மை பிரித்து பார்த்தோம்னா ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு இருக்கும். இந்த பாருங்கள், கப்ஸா ரெடி ஆயிடுச்சு. பீஃப் கப்ஸா ரொம்ப சூப்பராக சுவையாக ஜம்முன்னு இருக்கும். இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி அடுத்த ஒரு மினி விழாக்கில் பார்க்கலாம். பாய்.